ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார், அல்லாஹ்வின் தூதர், யாரிடம் நான் அதிகம் நல்லொழுக்கத்துடன் நடந்து கொள்வது? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உன் தாயிடம். அவர் மீண்டும் கேட்டார், அதற்கு பின் யார் என்று மீண்டும் இரண்டு முறை உன் தாயிடம் என்று கூறினார். பிறகு அவர் மறுபடியும் கேட்டபோது உன் தந்தையிடம் என்று பதில் சொன்னார். மிகச்சிறந்த நல்ல செயல்களில் ஒன்று ஒருவன் தனது பெற்றோருக்கு அன்பும் கீழ்ப்படியும் குணத்துடன் நடப்பது நபிகள் நாயகம் சொன்னார். பெற்றோரின் நன்மை மரணத்திற்கு பின்னும் தொடர வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒருவனது பெற்றோர் மரணித்த பிறகும் அவனுக்கு அவர்களுக்காக செய்ய வேண்டிய நன்மைகள் உள்ளன. அவர்களுக்கு துவா செய்வது, அவர்களுக்கு மன்னிப்பு கேட்பது, அவர்களின் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது, அவர்களின் உறவுகளை நெருங்கியவர்களை நல்ல முறையில் நடத்துவது, அவர்களின் நண்பர்களுக்கு மரியாதை காட்டுவது, இவ்வாறு பெற்றோருக்கு கீழ்ப்படிவது இஸ்லாத்தில் மிகப்பெரிய நற்குணம் என்று சொன்னார்.
மேலும் இஸ்லாமிய அறிவுக் காணொளிகளை அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற ஆழமான தலைப்புகளை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து அனைவருக்கும் பயனடையச் செய்யுங்கள்.